கர்நாடகத்திலிருந்து வந்து அப்படின்னு வந்தாரு.
விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றிக் கழகம் சார்பா மாபெரும் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம்னு ஒரு கூட்டம் ஒன்று நடத்தியிருக்காங்க. அந்த கூட்டத்தில் தலைவர் Rajinikanth அவர்கள் ஜனநாயகன் படத்துக்கு ஏன் குரல் கொடுக்கல அப்படின்னு ஒரு அம்மா கேட்குது. அது மட்டும் இல்லாமல் தலைவர் Rajinikanth அவர்களை இன்னும் சில விஷயங்களை கூறி விமர்சனமும் பண்ணுது. இந்த அம்மா பேசுகிறத கேட்டு எனக்கு ரெண்டு நிமிஷம் தலை சுத்திருச்சு. என்னடா இவனுங்க மாபெரும் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் அப்படின்னு ஒரு கூட்டத்தை நடத்தி, ஆனால் அவங்க கொள்கைகளை பற்றி விளக்காம தலைவர் Rajinikanth அவர்கள் ஜனநாயகன் படத்துக்கு ஏன் குரல் கொடுக்கல அப்படின்னு தலைவரை விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு யோசித்தேன். அப்புறம்தான் புரிஞ்சுது, அங்கே கொள்கைன்னு ஒன்று இருந்தால் தானே விளக்குவாங்க. அங்கே கொள்கையே இல்லை அப்படிங்கும்போது எப்படி விளக்க முடியும்? இப்படி தான் அடுத்தவங்களை விமர்சனம் பண்ணிட்டு இருக்கணும். அந்த அம்மா சொல்லுது, கர்நாடகாவிலேருந்து வந்தார், தலையை இப்படி இப்படின்னு கோதி விட்டு ஸ்டைல் பண்ணார், கோடிக்கணக்கில் சம்பாதிச்சார், இந்தியாவிலேயே அதிகமான பணம் வச்சிருக்கிற ஒரு பணக்காரராக இருக்கார் அப்படின்னு சொல்லுது.
அங்கேருந்து வந்து கோடி கணக்கா இங்க சம்பாரிச்சு இந்திய கோட்டீஸ்வரன்ல அவர் ஒருத்தர் அண்ணன் Rajinikanth தான் சொல்ற.
ஆமாம், கர்நாடகாவில இருந்து தான் வந்தார், கோடிக்கணக்கில் சம்பாதிச்சார், உழைச்சி தானே சம்பாதிச்சார். யாராவது கொள்ளையடிச்சாரா இல்லை திருடினாரா? விஜய் எப்படி சம்பாதிக்கிறாரு? அவர் அத்தனை கோடி வாங்குறாரு, இத்தனை கோடி வாங்குறாருன்னு ஆளை வச்சு சொல்ல வைக்கிறார்ல. அவர் வாங்குற காசெல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு அப்படி தான தர்மம் பண்ணிட்டு அரசியலுக்கு வந்திருக்காரா? அப்புறம் அந்த அம்மா சொல்லுது, ஜனநாயகன் படத்துக்கு தலைவர் Rajinikanth குரல் கொடுக்கணுமா? அப்படி குரல் கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அவர் வந்து ஈடிக்கு பயப்படுறாரா இல்லை ஸ்டாலின் கோச்சுக்குவார்னு பயப்படுறாரா அப்படின்னு கேட்குது.
அவராவது வாயை திறக்கலாம்ல, ஏன் திறக்கல, அமைதியாகிறாரு? ஈடி வந்துரும்னா ஸ்டாலின் கோச்சு பாருன்னா.
முதல்ல உங்கள் விஜய ஜனநாயகன் படத்துக்கு என்ன பிரச்சனைன்னு பேச சொல்லுங்கள். அவர் பட பிரச்சனையே அவரே பேச மாட்டேங்கிறாரு, இதில் அடுத்தவங்க குரல் கொடுக்கணுமா? அவர் வாயில் என்ன வாழைப்பழமாக வச்சுருக்காரு? இடி வந்துடுவாங்கன்னு தலைவர் பயப்படுறாரா அப்படின்னு கேட்குது. இடிக்கு ஐடிக்கெலாம் உங்கள் அண்ணன் விஜய் தான் பயப்படணும். ஏன்னா ஏற்கனவே காருக்குள் கதறிய விஜய் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கும். அது நெட்டில் கூட இருக்கும், கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். புலி படத்துக்கு சம்பளம் பதினஞ்சு கோடி வாங்கியிருப்பார் போல், அதை வந்து கணக்கில் காட்டாமல் மறைச்சிருக்காருன்னு சொல்லி அவருக்கு அபராதம் ஒன்றரை கோடி விதிச்சிருக்காங்க. அந்த கேஸ் கூட இப்போ நடந்துட்டு தான் இருக்குது. நேற்று கூட ஒரு விஷயம், அதாவது ஐடி தரப்புலேருந்து சொல்லியிருந்தாங்க, விஜய்க்கு வந்து ஒன்றரை கோடி அபராதம் விதித்தது சரிதான் அப்படின்னு சொல்லி. இப்படிப்பட்டவர் தான் இடிக்கு ஐடிக்கெலாம் பயப்படணும். தலைவர் ஏன் பயப்படணும்? தலைவருக்கு இன்கம் டேக்ஸ்லேருந்து அவார்டே கொடுக்குறாங்க, சிறந்த டேக்ஸ் பேயர் அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஏன் தலைவர் வந்து இடிக்கோ ஐடிக்கோ பயப்படணும்?
முதல்லலாம் சோசியல் மீடியாக்களில் தான் தலைவரை விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்தில் தலைவர் Rajinikanth அவர்களை விமர்சனம் பண்ணுற அளவுக்கு தமிழக வெற்றி கழகத்தினர் வந்திருக்கானுங்க. தற்குறி கழகம். இவங்க அண்ணனே இனி யார் கூட சேர போகிறாருன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்காரு. படத்துக்கும் பிரச்சனை, அரசியல்லையும் பிரச்சனை, நேராக பாஜக கூட ஐக்கியமாயிடலாமான்னு யோசிச்சுட்ருப்பார் போல். யார் கூட வேணாலும் ஐக்கியமாகட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் விஜய் வாங்க போகிற அடிக்கு முக்கிய காரணமே தலைவரோட ரசிகர்களாக தான் இருக்கும். ஏன்னா இவனுங்க பேசுகிறது வந்து அப்படி தான் இருக்குது. தலைவரையும் தலைவரோட ரசிகர்களையும் சீண்டிகிட்டே இருக்காங்க. தலைவரோட ரசிகர்கள் யார் அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் பார்ப்பாங்க.